இதில் முக்கியமாக யாருக்கு இந்த படம் பிடிக்கும்னா இந்த லேடிஸ்க்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா இதில் சண்டை நிறைய வரும்.
ரொம்ப நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிச்சு நம்ம வீட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பேசுகிற அளவுக்கு ஒரு ஃபீல் கொடுத்துருவாங்க.
சூரி பிரதர் வந்து இந்த படம் வந்து கேரியர் பெஸ்ட்டில் போய் சேர்ந்துரும். எமோஷனலாக அங்கங்கே பயங்கரமாக கனெக்ட் ஆயிருக்கு.
தொடையை தட்டி எலும்பு கடிச்சு சாப்பிட்றதுல மன்னன்.
இன்னைக்கு விட்டுருங்க, நாளைக்கு நாளை கழிச்சு ஃபேமிலி ஆடியன்ஸை ஃபுல்லாக இழுத்துட்டு வந்து தேட்டருக்கு விட்டுருங்கிறது சந்தேகமே கிடையாது.
மாமன் படம் பார்த்துட்டு வரேன். உண்மையிலேயே சொல்கிறேன், இது ஒரு நல்ல joint family entertaining emotional movie தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து ரொம்பவே மனசில் கொஞ்சம் கனெக்ட் ஆகலை. ஏன்னா நான் வந்து மாமன்லாம் கிடையாது, நான் வந்து யங்கு சிங்கிள் தான். ஆனாலும் எனக்கு வந்து அந்த அதில் வர எமோஷன் சீன்லாம் எனக்கு கனெக்ட் ஆச்சு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ண பர்ஃபார்மன்ஸு, டேரக்டர் எந்த அளவுக்கு அவங்கள வேலை வாங்கியிருக்காரு. ஸோ அவங்க பண்ண பர்ஃபார்மன்ஸு, அந்த கண்டினியூட்டி, ஸ்க்ரீன் ப்ளே, ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் ஒருத்தருக்கு வந்து எமோஷனை தூண்டுதுன்னும் போது அந்த படம் நல்லா இருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ அந்த வகையில் எல்லா சீன்ஸும் நல்லா இருக்கிற மாதிரி மாமன் படம் அமைச்சிருக்காங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது. எல்லோரும் வந்து பார்க்கலாம். ஒன் டைம் கண்டிப்பாக பார்க்கலாம். கிட்ஸு, பெரியவங்க எல்லாருமே பார்க்கலாம். இதில் முக்கியமாக யாருக்கு இந்த படம் பிடிக்கும்னா இந்த லேடிஸ்க்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா இதில் சண்டை நிறைய வரும், ஓகேவா? அந்த ஃபேமிலி சம்மந்தப்பட்டு உள்ளே என்னென்னலாம் பேசிப்பாங்க, என்ன நடக்குன்றதெல்லாம் ரொம்ப டீப்பாக காட்டுவாங்க. சாவு இறப்பு எல்லாம் வர்றதுனால கொஞ்சம் ஜென்ஸை விட லேடிஸ் கொஞ்சம் விரும்பி பார்ப்பாங்க. ஜென்ஸுக்கும் பிடிக்கும், ரொம்ப இல்லைல்லாம் சொல்ல, பிடிக்கும் தான். பட் லேடிஸ் தான் அந்த காசிப்லாம் பேசுறதெல்லாம் நிறைய பண்ணுறதுனால லேடிஸ் கொஞ்சம் அதிகமாக பிடிக்கும். ஸோ ஓவராலாக வந்து மாமன் கண்டிப்பாக பார்க்கலாம். டிடியை விட கொஞ்சம் பரவாயில்லைங்க. அது நான் ஆக்சுவலாக டிடியை வந்து நான் காமெடி படம்ன்றதுனால மட்டும் தரல, இது எமோஷன்லேயே அடிக்கிறதுனால டிடியை விட இது எமோஷன்லேயே நல்லா இருக்குலாம் சொல்ல. இது வந்து எமோஷனை வச்சு தூக்கி பேச மாட்டேன் நான். இது வந்து எமோஷனாக கதை நல்லா எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அது கதை சொதப்பின்னு தான் நான் இந்த படத்தை கைவிதை ஊற்றுருப்பேன். பட் கதை வந்து ஸ்க்ரீன் ப்ளே அடுத்தது நல்லா எடுத்துகிட்டு போனதுனால அது வந்து டிடி வந்து அந்த ஸ்க்ரீன் ப்ளே எல்லாம் காமெடி எதுவுமே இல்லாமல் சொதப்பதுனால டிடியை விட இது கொஞ்சம் பெட்டராக இருந்தது. ஸோ மாமன் தான் இந்த வீக்.
மாமன் மூவி உண்மையில செம்ம ஃபீல் அவுட்டாக இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் உங்களுக்கு இன்டர்வல் வரைக்குமே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது நல்ல ஒரு சூப்பராக ஒரு ஃபேமிலியாக ஃபீல் விட்டு ஆரம்பித்து இன்டர்வல் டைம்லலாம் ஒரு தடவையாவது அழ வச்சுருவாங்க. அந்த இன்டர்வல் டைம்லலாம் ரொம்ப நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பித்து நம்ம வீட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பேசுகிற அளவுக்கு ஒரு ஃபீல் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபில் பயங்கர ஒரு சென்டிமெண்ட்டாக ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு ஃபுல் ஃபீலாக இருந்தது மூவி பார்த்துட்டு வந்தப்போ செம்ம கனெக்டிவிட்டி. ஆக்சுவலி வந்து இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல, பட் எங்களை மாதிரி அதாவது வில்லேஜ் கேர்ள்ஸ் வில்லேஜ் சைட்லலாம் செம்ம ஹிட் அடிக்கும். சீரியஸாக மதுரை சைட்லாம் ஹிட்டு தாங்க, இப்போ நானே சொல்லிட்டேன். ஏன்னா அது ஒரு செம்ம ஃபீல். ஃபேமிலி சப்ஜெக்ட் அப்படின்னு சொன்னாலே எல்லாருமே இப்போ வந்துட்டு அது பெருசாகவே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க அந்த ஒரு மூவிக்கான. ஆனால் அதுக்கான இம்பார்ட்டன்ட் எவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. அதை கண்டிப்பாக வரவேற்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா முன்னாடி நம்ம நிறையா மலையாள படங்கள்லாம் பாருங்கள், ஃபேமிலி சப்ஜெக்டான ஓரியன்ட் படம் தான். அந்த அதர் லாங்குவேஜான படத்தை வந்து ஃபேமிலி சப்ஜெக்டான ஓரியன்டான படத்தை அப்படி தூக்கி கொண்டாடுறாங்க, அவ்வளோ தூரம் பார்க்குறாங்க. ஆனால் தமிழ் படத்தில் ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் நல்ல ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு சில விஷயங்கள்லாம் வந்தால் மட்டும் அதை ஏன் கொண்டாட மாட்டேங்காங்கன்னு எனக்கு தெரியல சீரியஸாகவே. ஆனால் இந்த படம் வெற்றி அடையணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன். இந்த படம் பார்க்கும்போதே கண்டிப்பாக ஏதாவது ஒரு 2-3 விஷயம் உங்கள் லைஃப்பில் கனெக்ட் ஆகும். ஒரு 2 தடவையாவது உங்களே அறியாமல் உங்களுக்கே தெரியாமல் ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிருவீங்க. அந்த ஒரு இது இருக்கும். எனக்கு சூரியோட ஆக்டிங்லாம் சொல்லவே தேவையில்ல.
ஆல்ரெடி வந்து நிறையா நடிச்சிருந்தாலும் இந்த படத்தோட ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆக்டிங்கை நீங்கள் பார்ப்பீங்க. அவர் காமெடியன்ஸாகவே நம்ம மறந்துடுவோம். ஒரு முழு ஹீரோ, ஒரு செம்ம ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட்டுக்கு இவர் தான் செட் ஆவார் அப்படின்னு சொல்லி கொடுத்த அந்த ஒரு இது வந்துடும். விமல் அவர் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காரு. சூப்பராக இருந்தது உண்மையிலே. அவரோட கெஸ்ட் ரோல் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. டோட்டலாகவே எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சது அப்படின்னா ஹீரோ ஹீரோயினி அப்படின்னு சொன்னால் ராஜ்கிரண் அவரை தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். தொடையை தட்டி எலும்பு கடிச்சு சாப்பிட்றதுல மன்னன். ஸோ அந்த ஒரு பொஞ்சாதி அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்லாங்கே அப்போ அவரெல்லாம் ஃபேமஸ் ஆச்சு. ஸோ அந்த ஒரு ஃபீல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவங்களோட ரெண்டு பேரையும் காமிச்ச விதமாக இருக்கட்டும், அவங்க ஃபைட் பண்ண விதமாக இருக்கட்டும், திருப்பி சேர்ற விதமாக இருக்கட்டும், அவ்வளோ அழகாக இருந்தது. கிளைமேக்ஸ்லலாம் நல்லா ஒரு செகண்ட் கிளைமேக்ஸ்க்கு முன்னாடிலாம் அழுதுட்டேன் சீரியஸாகவே. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு மூவி. கண்டிப்பாக எல்லாருமே வந்து பாருங்கள், தேட்டரில் வந்து பாருங்கள் தயவுசெய்து. நம்ம டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தோமோ அதே இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல ஃபேமிலி படத்துக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா தான் இதுக்கப்புறம் வர படங்களும் அந்த மாதிரி வரும். எப்போவுமே வந்து சும்மாவே மாசு மாசு மாசுனாவே போகிறது இல்லைன்னா அப்படி இல்லை, அப்படியே ஆப்போசிட்டாக வந்துட்டு ஒரு 4 சாங் ஒன்று ஓடிச்சுன்னா டான்ஸ் ஆடுறது, இது மட்டுமே மூவி கிடையாது. இந்த மாதிரி ஜானர்ஸ்லாம் நிறையா இருக்குது. ஸோ இனி வர ஜென்ரேஷனுக்குலாம் அதெல்லாம் லைக் பண்ணணும்னா தயவுசெய்து கூட்டு வந்து காட்டுங்கன்னு சொல்கிறேன். எந்த இடத்துலையுமே உங்களுக்கு ஓவர் இதெல்லாம் காட்ட மாட்டாங்க. கிளாமர் சாங்கு கிடையாது, இது கிடையாது. ஒரு ஃபேமிலியான பியூட்டிஃபுல்லான ரொம்ப அழகான சூப்பரான ஒரு ஸ்டோரி, செம்ம கனெக்டிவிட்டி ஆகும். கண்டிப்பாக மாமா இல்லாத ஆளுங்களே இருக்க மாட்டாங்களா. மாமா அப்படிங்கிற ஒரு வேர்டுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ங்கிறது பயங்கரமாக காமிச்சிருப்பாங்க.
படம் வந்து பார்த்தீங்கன்னா மாமன். நாங்கள் ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா நம்ம டிடி போயிட்டு வந்துட்டோம். ஏன்னா அதுக்கு சரியான ஓப்பனிங்கு. சரி, மாமன் படம் வந்து ஃபேமிலி ஓரியன்ட் படம். ஸோ பையன் பார்க்கலாம், என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும் நம்மளுக்கு. சரி, என்னென்னு பண்ணலாம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு இப்போ நம்ம மாமன் படத்துக்கு போயிட்டோம் ரெண்டாவது ஷோ. உண்மையிலேயே சொல்கிறேன், பிரசாந்த் பாண்டியராஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியராஜ் சாரோட அசிஸ்டண்ட்டு கடைக்குட்டி சிங்கம் பண்ணார். கடைக்குட்டி சிங்கம் பண்ணின அந்த இம்பேக்ட் வந்து இவருக்கு ரொம்ப மனசில் வச்சு போல். நம்ம தலைவர் வந்து கடைக்குட்டி சிங்கம் பண்ணாரா, நான் அவருடைய சிஷ்யன், இவரை மாதிரி நான் இன்னொரு படம் பண்ணி காமிச்சேன்னு சொல்லிட்டு மண்டகிரகமாக அந்த படத்தை எடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன் மாமனை. அதுதான் என்னமோ தெரில, அவருக்கு அந்த கடைக்குட்டி சிங்கம் கொடுத்த நம்பிக்கை வந்து அந்த படம் ஜெயிக்க வச்சோம் இல்லையா, அதனால இந்த படத்தையும் மக்கள்லாம் சேர்ந்து ஜெயிக்க வச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு என்னால் என்ன முடியுமோ அந்த முயற்சியை போட்டிருக்காப்புல. உண்மையிலே அவர் பெரிய சல்யூட் பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம விடுதலை படத்தில் பார்த்தீங்கன்னா சூரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஸ்டபிள். அந்த ஒரு கான்ஸ்டபிள் ரோலை மட்டும் நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம்னா நம்ம அந்த படத்துலேருந்து தப்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்தோடய அந்த படத்தை பண்ணிடுவாப்புல. விஜய் சேதுபதி சப்போர்ட்டு, வெற்றிமாறன் சார் நல்லா வேலை வாங்கினாப்புல, அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிப்போச்சு. ஆனால் இந்த படத்தில் இந்த படம் ஹிட் ஆனதுக்கு என்ன ரீசன் கேளுங்க. சூரி வந்து பார்த்தீங்கன்னா 5 பரிமாணத்தில் அவர் பண்ணுறாரு, 5 கேரக்டராக பண்ணுறாரு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா லட்சுமிக்கு புருஷனா, அந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாமனா, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுவாசிகாவுக்கு பார்த்தா தம்பியா, அடுத்து அம்மாவுக்கு வந்து பையனா, ராஜ்கிரனுக்கு பேரனா. இந்த 5 கேரக்டரையும் 5 பேரையும் அப்படி பிரிட்ஜில் வந்து எப்படி ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணால் பிரிட்ஜு எப்படி உடஞ்சிரும், ஒரு ஒயரை போச்சுன்னா, அந்த மாதிரி இல்லாமல் அப்படியே ஒரு பிரிட்ஜாக வந்து எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி இந்த படத்தை பண்ணியிருக்காப்புல பாருங்க. சூரி பிரதர் வந்து இந்த படம் வந்து ஒரு கேரியர் பெஸ்ட்டில் போய் சேர்ந்துரும். எமோஷனலாக அங்கங்கே பயங்கரமாக கனெக்ட் ஆகிருக்கு. படம் ஸ்லோவாக போகிற மாதிரி தெரியும், ஆனால் எங்கேயுமே ஸ்லோ இல்லைங்க. அந்த சீன்லாம் கண்டிப்பாக தேவை. அந்த டைலாக் டெலிவரி ஆகட்டும், அவருடைய டைமிங்காக இருக்கட்டும், அந்த ரியாக்ஷனாக இருக்கட்டும், பயங்கரமாக பண்ணியிருக்காரு. ஒரு புருஷனாக வந்து நம்ம ஐஸ்வர்யா லட்சுமியோட சில போர்ஷன்லாம் பண்ணியிருப்பாங்க. அப்பா ஹேட்ஸ்அப் சொல்லணும், அந்தளவுக்கு பண்ணியிருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுவாசிகா வந்து அக்காக்காரி, அக்காவுக்கு வந்து தம்பியாக சில போர்ஷன் பண்ணியிருப்பாங்க. வாழ் வாழ்னு வாழ்ந்துருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியும். இந்த மாதிரி கேரக்டர் கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டாங்க. ஐஸ்வர்யா லட்சுமி எடுத்துட்டோம்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கட்டா குஸ்தி, பொன்னியின் செல்வன்லாம் தாண்டி இந்த படத்தில் வந்து வாழ்ந்துருக்கான்னு சொல்ல முடியும். அதே மாதிரி விட கெத்து படத்தில் நடித்த சுவாசிகா அவங்க அக்காவை வந்துட்டு அவங்களும் பிரிவரையும் பிரிச்சுட்டாங்க. மொத்தத்தில் மியூசிக்கு, கேமரா ஒர்க்கு எல்லாமே சூப்பராக கை கொடுக்க இந்த படம் வந்து பெரிய சக்ஸஸ் படம்னு நம்ம சொல்ல முடியும். இன்றைக்கி விட்டுருங்க, நாளைக்கு நாளை கழிச்சு ஃபேமிலி ஆடியன்ஸை ஃபுல்லாக இழுத்துட்டு வந்து தேட்டருக்கு விட்டுருங்கிறது சந்தேகமே கிடையாது.